அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம பேசப் போகும் விஷயம் பணம் மற்றும் அல்லாஹ்வுடைய அருள் பற்றியது. பலருக்கு வாழ்க்கையில் கடன், பிரச்சனை, செலவு, துன்பம் எல்லாம் தொடர்ந்து வரும். அதில் இருந்து மீள நமது ரசூல்லா அவர்கள் சொல்லியிருக்கும் சில சிறிய துவாகளை நம்பிக்கையோடு சொன்னா அல்லாஹு தால உங்கள் நிலைமையையே மாற்றிடுவான். சுபஹானல்லாஹ். முதல்ல இதை நினைவில் வைங்க. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து சொல்லுங்கள் இந்த துவாவை. அல்லாஹ் தான் கொடுக்கிறவன், அவனை நிறுத்துகிறவன். அவனை நம்பி பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் துவாவாக மாறும். அதனால நீங்கள் துவா சொல்லும் போதும் மனசுல சந்தேகமே இருக்கக்கூடாது. இது வேலை ஆகுமா என்ற கேள்வியை மறந்துடுங்க. ஏனெனில் அல்லாஹ் சொல்றான், என் அடியார் என்னை நாடினால் நிச்சயம் நான் அவனுடன் இருப்பேன். குரான் சுராஹ் பாகாரா. பணம் பெருகும் சிறப்பு துவா என்னன்னு பார்ப்போம். இது ஒரு சிறிய துவா, ஆனால் மிக சக்தி வாய்ந்த துவா. இதை காலை மற்றும் மாலை நேரங்களில் ஏழு முறை சொல்லுங்க. அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபள்ளிக அம்மன் சிவாக. அர்த்தம்: அல்லாஹ்வே, ஹலாலான பொருள்களால் எனக்கு போதுமானதை கொடு, ஹராமானதை விலக்கு. உன் அருளால் என்னை பிறரிடமிருந்து விடுவி. இந்த துவாவை நம்பிக்கையோடு சொல்லும் போது அல்லாஹ் உங்களுடைய பணத்தில் பரிபூரண ஆசீர்வாதம் தருவான். கடன் தீரும், தேவையில்லா செலவு குறையும், மன அமைதி கூடும். இந்த துவாவை நீங்கள் தினமும் ஃபஜ்ர் தொழுத பிறகு இந்த துவா சொல்லுங்க. இரண்டு ஏழு நாட்கள் தொடர்ந்து சொல்லுங்க. ஏழு டேஸ் சேலஞ்ச். கண்டிப்பாக உங்க கையில் பணம் இருக்கும். மூன்று சொல்லும் முன் மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லா சொல்லுங்க. நான்கு கடைசியில் அல்ஹம்துலில்லா சொல்லி முடிக்கவும். நம்பிக்கையோடு மன அமைதியோடு உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் வேண்டுங்க. நீங்கள் உண்மையா சொல்லுறீங்கன்னா எட்டாவது நாளிலேயே ஏதாவது நல்ல செய்தி வரும், இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிக்கட்டும். நமக்கு ஹலாலான வழியில் பணம் தரட்டும். நம் வீடு, குடும்பம், பிள்ளைகள் எல்லாருக்கும் நிம்மதி தரட்டும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடே பகிரங்கம் பண்ணுங்க. ஏனெனில் ஒருவருக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சா அதனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதுபோல பயன் உள்ள துவா, ஹதீஸ், பயான் கேட்க நமது இஸ்லாமிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, ஜசாக்கல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.